ஜே ஹிந்த் அண்ட் வணக்கம் நண்பர்களே. உலகத்தின் அசைக்க முடியாத சக்தி, உலக நாடுகளின் விதியை நிர்ணயிக்கும் ஒரு மகா வல்லரசு அமெரிக்கா. ஸ்திரத்தன்மை, ஜனநாயகம், வெளிப்படைத்தன்மை என பிற நாடுகளுக்கு பாடம் எடுத்த அதே நாடுதான் இன்று தன் சொந்த குழப்பத்துக்குள் சிக்கித் திணறும் ஒரு வரலாற்று திருப்பத்தின் முன் நிற்கிறது. நண்பர்களே, 2025 அக்டோபர் 2 இந்த தேதியை அமெரிக்க வரலாற்றின் ஒரு கருப்பு பக்கமாக வருங்காலம் எழுதும். ஏனென்றால் அந்த தினத்திலிருந்தே அமெரிக்க வரலாற்றிலேயே மிக நீண்ட, மிக குழப்பமான கவர்மெண்ட் ஷட் டவுன் அதிகாரப்பூர்வமாக ஆரம்பமானது. கேள்வி: உலகத்தின் பொருளாதார கொள்கைகளையே ஒரு காலத்தில் தீர்மானித்த ஒரு நாடு இன்று தன் சொந்த நிர்வாகத்தின் அடுத்த அடியை கூட தீர்மானிக்க முடியாமல் இந்த நிலைக்கு எப்படி தள்ளப்பட்டது? இது ஒரு சாதாரண பட்ஜெட் சண்டையா அல்லது ஒரு வல்லரசின் வீழ்ச்சியின் தொடக்கமா? அமெரிக்க அரசு மூடல் என்பது நீங்கள் நினைப்பது போல் சாதாரண அரசியல் சச்சரவு அல்ல. இது ஒரு நாட்டின் நிர்வாகம், பொருளாதாரம், சமூக அமைப்பு அனைத்தையும் மூச்சு திணற வைத்த ஒரு பேரழிவு. நிர்வாக முடக்கம். ஆயிரக்கணக்கான மத்திய அரசு ஊழியர்கள் ஊதியமில்லாமல் வீட்டுக்கு அனுப்பப்பட்டனர். அத்தியாவசிய பணிகள் தவிர மற்ற அனைத்து முடக்கப்பட்டன. ஊழியர்கள் வேதனை. TSA, homeland security போன்ற துறைகளில் பணிபுரியும் ஊழியர்கள் சம்பளம் இல்லாமல் வேலை செய்தனர் அல்லது வேலையை விட்டு சென்றனர். பாதுகாப்பு அச்சுறுத்தல். விமான நிலையங்களில் பாதுகாப்பு தளர்வு ஏற்பட்டது. பல விமான நிலையங்களில் 6 முதல் 12 மணி நேரம் வரை தாமதம் ஏற்பட்டது. ஏர் டிராபிக் கண்ட்ரோல் சிஸ்டம் ஆபத்தில் விழுவதாக எச்சரிக்கப்பட்டது. நாட்டு பாதுகாப்பே ஆபத்துக்குள் சென்றது. அமெரிக்க அரசியல்வாதிகள் இதை பட்ஜெட் சண்டை என மூடி மறைக்க பார்த்தாலும் உண்மை வேறு. இது ஒரு நாட்டின் அரசியலமைப்புக்குள் ஏற்பட்டிருக்கும் துருவ பிரிவு, அசாதாரண சிக்கல் மற்றும் நிர்வாக அழுத்தம். உலக ஒழுங்கை உருவாக்கிய நாடு இன்று தன் உள்நாட்டு சண்டைகளால் சரிந்து விழுகிறதோ என்ற நிலை. இந்த மூடல் ஏற்படுத்திய நேரடி பொருளாதார இழப்பு எவ்வளவு தெரியுமா? காங்கிரஸ் பட்ஜெட் அலுவலகத்தின் கணக்குப்படி இதுவரை இழந்த தொகை 18 பில்லியன் டாலர்கள். 42 மில்லியன் ஏழை அமெரிக்கர்களுக்கு வழங்கப்படும் உணவு உதவி நிறுத்தப்பட்டது. வல்லரசு நாட்டில் பல்லாயிரக்கணக்கான ஏழைகள் பட்டினி நிலைக்கு தள்ளப்பட்டனர். ஆனால் இந்த சிக்கலின் மூல காரணம் மூடலை விட பெரியது. அமெரிக்காவின் தேசிய கடன் இன்று 38 ட்ரில்லியன் டாலர்கள். இந்த மாபெரும் கடனுக்கான வட்டி மட்டுமே ஒவ்வொரு ஆண்டும் 1 ட்ரில்லியன் டாலராக உயர்ந்துள்ளது. அபாய எச்சரிக்கை. இது கிரீஸ் நாட்டின் பொருளாதார வீழ்ச்சியை நினைவுபடுத்துகிறது. ஆனால் வேறுபாடு என்னவென்றால் அமெரிக்கா மிக பெரியது. அதன் வீழ்ச்சி உலகையே உலுக்கும் மிகப்பெரிய பேரழிவாக இருக்கும். அமெரிக்கா தடுமாறத் தொடங்கியதுமே அதன் அதிர்வலைகளை உலகம் முழுவதும் உணர்ந்தது. பினான்சியல் மார்க்கெட் பதட்டம். வால் ஸ்ட்ரீட்டில் பதட்டம் ஏற்பட்டது. முதலீட்டாளர்கள் அமெரிக்க பத்திரங்களிலிருந்து பணத்தை வெளியே எடுத்து ஆசிய சந்தைகளில் போட ஆரம்பித்தனர். உலகின் ரிசர்வ் கரன்சியாக இருக்கும் டாலர் இண்டெக்ஸ் இறங்கலானது.
அமெரிக்காவின் ஸ்திரத்தன்மை மீது உலக நாடுகளுக்கு இருந்த நம்பிக்கை தகர்ந்தது. அனைத்து உலக நாடுகளுக்கும் இப்போது எழும் ஒற்றை கேள்வி இதுதான்: அமெரிக்காவை நம்பலாமா? அதன் ஸ்திரத்தன்மை எங்கே போய்க் கொண்டிருக்கிறது? வல்லரசு தனது தலைமை பொறுப்பிலிருந்து நழுவுகிறதோ? அமெரிக்காவின் இந்த தடுமாற்றம் சிலருக்கு அச்சுறுத்தலாக இருக்கலாம். ஆனால் ஆசிய கண்டத்தை பொறுத்தவரை இது ஒரு பொற்காலம். ஆசியா கைகளை கட்டி உட்கார்ந்திருக்கவில்லை. இந்த நெருக்கடி கொடுத்த வெற்றிடத்தில் மூன்று நாடுகள் மிக வேகமாக, மிக நம்பிக்கையாக உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்தது யார் தெரியுமா? அது நமது இந்தியா. இந்திய வல்லமையின் உண்மையான புள்ளி விவரங்களை பார்ப்போம். இந்தியா தன் எழுச்சியை வெறுமனே நம்பிக்கைகளால் நிரூபிக்கவில்லை, துல்லியமான புள்ளி விவரங்களால் நிரூபிக்கிறது. 2025-ல் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி வேகம் 6.6%. அமெரிக்காவின் வளர்ச்சி வேகம் 1.9%. விளக்கம் தேவையா? நாம் அவர்களை விட 3 மடங்கு வேகத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். Space power. அமெரிக்கா தன் அரசு மூடல் குழப்பத்தில் இருக்கும்போது இஸ்ரோ 2025-ல் மட்டும் 131 மிஷன்களை வெற்றிகரமாக முடித்துள்ளது. ககன்யான் பணிகள் நிறைவு பெற்றது. சந்திரயான் 4க்கு அனுமதி கிடைத்தது. இதே நேரத்தில் நாசா சில முக்கியமான மிஷன்களை நிறுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டது. விண்வெளியின் எதிர்காலம் இப்போது ஆசியாவின் கையில். வால் ஸ்ட்ரீட்டில் பயம் நிறைந்தால் மும்பை பிஎஸ்இயில் முதலீட்டாளர்களின் நம்பிக்கை உச்சம் தொடுகிறது. ஒவ்வொரு வாரமும் புதிய யூனிகார்ன்கள் உருவாகுகின்றன. ஏஐ, ஸ்பேஸ் டெக், பயோடெக் என நமது இளைஞர்கள் புதிய யுகத்தை உருவாக்கி திரும்பிக் கொண்டு வருகிறார்கள். நண்பர்களே, வரலாறு எப்போதும் ஒரு முக்கியமான பாடத்தை சொல்லும். ரோம் விழுந்தபோது மத்திய யூரோப்பா ஒரு புதிய சக்தியாக எழுந்தது. பிரிட்டன் சாம்ராஜ்யம் சோர்ந்தபோது அமெரிக்கா உலக தலைமையை பிடித்தது. இப்போது அமெரிக்கா தன் உள்நாட்டு குழப்பங்களால் தடுமாறுகிறது. ஆசியா எழுகிறது. இது வெறும் பொருளாதார மாற்றத்திற்கான கிராபிக்ஸ் அல்ல. இது உலக அதிகார சமநிலையே மாறும் ஒரு யுக மாற்றம். நாம் இப்போது கண்முன்னே ஒரு புதிய வரலாற்றை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்தியா அடுத்த 10 ஆண்டுகளில் உலகின் நம்பர் 1 பொருளாதாரமாகுமா? ஆசிய யுகம் அதிகாரப்பூர்வமாக தொடங்கிவிட்டதா? வல்லரசு நாடுகள் தங்களின் கட்டுப்பாட்டை இழந்துவிட்டனவா? அமெரிக்கா உண்மையிலே வீழ்ச்சியின் தொடக்கத்தில் உள்ளதா? அல்லது அது தன் பிரச்சனைகளை தாண்டி மீண்டு வருமா? இந்த கேள்விகளுக்கு நீங்கள் என்ன பதிலளிக்கப் போகிறீர்கள்? உங்கள் ஆழ்ந்த பார்வையை நாங்கள் தெரிந்து கொள்ள ஆர்வமாக உள்ளோம். இந்தியாவின் எழுச்சி அது நம்முடைய இளைஞர்களின் கைகளில்தான் உள்ளது. இந்த உண்மைகளையும் நீங்கள் உணர்ந்தால் உங்கள் தேசப்பற்றை நிரூபியுங்கள். ஜெய் ஹிந்த்!